கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம உலகத்துல யாரை நம்பலைனாலும் நம்ம அப்பாவை நம்புவோம். சின்ன பிள்ளைங்கள தூக்கி போட்டு விளையாடும் போது தகப்பனுடைய கை காத்திருந்ததுன்னா குழந்தைங்க பயப்படாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். உபாகமம் 1:31. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடத்தி வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தகப்பன் தன் பிள்ளைய சுமந்தது போல கடவுள் நம்மளை சுமக்கிறாராம். ஏன் அந்த தகப்பன் தூக்கிட்டு போறாரு? ஒரு பாசத்தினாலையும் அவர் அந்த பிள்ளைங்க மேல வச்சிருக்க அக்கறையினாலையும். ஒரு முறை ஒரு பெரிய கிணறுல ஒரு சின்ன பையன் தவறி விழுந்துட்டான். அதை பார்த்த ஊர்க்காரர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த பையனை வெளியே தூக்குற முயற்சியில ஈடுபட்டாங்க. அந்த பையன் அந்த கிணறுல ஓரமா ஒரு கல்லை பிடிச்சிட்டு பத்திரமா இருந்தான். ஆனா அவன் வெளியே தான் வரணும். எத்தனையோ பேர் அவனை ஒரு வாளியை விட்டு ஒரு கயிறை விட்டு தூக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அவன் பயத்துல எதையுமே அவன் தொடமாட்டேன்ட்டான். அந்த கல்லை தான் அவன் உறுதியா பிடிச்சிட்டு இருந்தான். கடைசியில அவன் ஒரு வார்த்தை சொன்னான், எங்க அப்பா வந்து என்னை தூக்குனாதான் நான் வெளியே வருவேன் அப்படின்னு. அவங்க அப்பா வேலைக்கு போயிருந்தாரு. அங்கே போய் அவரை கூட்டிட்டு வந்தாங்க. அவர் வந்து ஒரு கயிறை கீழே போட்டாரு. அவர் சொன்னாரு, மகனே, நான் மேல இருந்து கயிறை பிடிச்சிக்கிறேன், நீ மேலே வந்துரு அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, நீ கயிறை உறுதியா பிடிச்சிக்கோ, நான் உன்னை அப்படியே தூக்குறேன் அப்படின்ட்டு. அந்த அப்பா ரொம்ப மெல்லிய தேகம் உள்ளவரா நோஞ்சானா இருந்தாரு. அவரால் கயிறை கூட தூக்க முடியல. பின்னாடி இருந்தவங்க தான் அவருக்கு உதவி செஞ்சாங்க. ஆனா அந்த பையன் தகப்பன் முகத்தை பார்த்தோன்னே அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே அந்த கயிறை உறுதியா பிடிச்சிக்கிட்டான். அவன் பத்திரமா வெளியே வந்து சேர்ந்துட்டான். இப்படி ஒரு நம்பிக்கை தான் நம்மளும் கடவுள் மேலே வைக்கணும். நம்முடைய அப்பாவை எப்படி நம்புகிறோமோ கடவுளை அப்படிதான் நம்மளும் நம்பணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.